பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் கடையத்திலிருந்து யோகி முருகனின் இனிய இரவு வணக்கம். நேற்று ஒரு அருமையான தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் ஓடிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க. அதில் பேர் கொடுத்து வந்தது வந்து ஒரு 20 பேர் தான். அந்த 20 பேருமே அசத்தலான ஒரு பேச்சு. கட்டாயமாக என்ன பண்ணலாம், நானும் எதிர்பார்க்கலை இந்த அளவுக்கு ஒரு கருத்தரங்கம் ஒன்று வெற்றி பெறுமா அப்படின்ற மாதிரி. தலைப்பு பார்த்தீங்க என்ன சொன்னா செம்ம தலைப்பு. ஜோதிடம் என்பதை கலையா சாஸ்திரமா? இந்த தலைப்பு தந்தது திரு பாபு அண்ணா. அண்ணாவுக்கு எப்போதுமே வித்தியாசமான ஒரு எண்ணங்கள்லாம் வந்துடும். அது அந்த பட்டிமன்றம் ஒரு கருத்தரங்கத்துக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை வந்து திரு பரமத்தி வேலூர் சந்திரன் அண்ணா வச்சாரும். இல்லை கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த சைடில் வந்து 9, அந்த சைடில் வந்து 9, இடையில வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 2 பேரை நாங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொத்தம் 20 பேர் கருத்துரையாக தனியாகவே கொடுத்தது ஒரு 10 பேர். அருமையான ஒரு தலைப்பு அப்படின்றதுனால எல்லாருமே இதில் கலந்துக்கிட்டது கொஞ்சம் நான் செய்த பாக்கியம் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அத்தனை பேருக்கும் இந்த கருத்துரை போய் சேருது அப்படின்னு சொன்னால் அதோட பெருமையும் இந்த கேள்வி கேட்டவங்களை தான் சேரும். அதனால் அண்ணாவை இருந்தால் என்ன பண்ணிக்கிறார், 2 அண்ணாவையும் பாராட்டும், தாராளம் பாராட்டும். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னாச்சுன்னா, ஜோதிடம் என்பது கலையா சாஸ்திரமா? கலை அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். கலை என்பதற்கு தமிழ் மொழியில வரலாறுகளில் அதிகம் காணப்படக்கூடிய ஒரு வார்த்தை வந்து கலை அப்படின்ற ஒரு வார்த்தை. இந்த கலைன்ற வார்த்தை தோன்றியதுக்கு சான்றுகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஆனால் கலை சார்ந்த விஷயங்கள் வந்து ஏராளமாக தென்படுகிறது. கலை என்பது புதிதாக மனிதன் ஒன்றை உருவாக்குதல் அல்லது இல்லாத ஒன்றை உருவாக்குதல் கலை என சொல்லப்படுவது. ஒரு ஆர்வம் உள்ள மனிதன் ஒரு பொருளை அழகுபடுத்தி உலகிற்கு அறிமுகம் செய்து மக்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறானோ அதுவே கலை எனப்படும் அப்படின்றது ஒரு இலக்கணமாகவே கொடுத்துருக்குறாங்க. பெரும்பாலும் இந்த கலையானது வந்து படைப்பாற்றலை கொண்டுள்ளது அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
அதாவது கற்பனையில் வரையக்கூடிய ஓவியங்கள், எழுத்தாளரின் படைப்புகள், புதிய யோசனைகளை உருவாக்கும் திறன், இதெல்லாமே கலை அப்படின்னு சொல்லப்படுவது. ஆரம்ப காலத்தில் பல வகையான கலைகள்லாம் இருந்திருக்குது. இந்த கலையானது உணர்ச்சிகளையும் சமுதாயத்தில் பிரதிபலிக்கக்கூடிய மனநிலையும் கொண்டதாக உருவாகிறது. இந்த கலை அப்படின்றது 4 பிரிவில் வந்துடுது. ஒன்று அறங்காடல், இன்னொன்று எழுத்துக்கலை, இன்னொன்று கற்புலக்கலை, நாலாவது நுட்பக்கலை அப்படின்னுட்டு வருது. இந்த அறங்காடல் அப்படிங்கும்போது இசை, நடனம், தற்காப்பு கலை, நாடகம் இதெல்லாம் அறங்காடல்லையும், எழுத்துக்கலையில் வந்து மொழியின் எழுத்துரு, கவிஞரோட புனைவுகள், வரலாறுகள், கதை, கவிதை, கட்டுரை இதெல்லாம் எழுத்துக்கலையாகவும், கற்புலக்கலை என்பது கற்பனை அல்லது நகல் எடுக்கக்கூடிய ஒரு தன்மையாகும். அதாவது ஓவியம், சிற்பம், ஒளிப்படம் இந்த மாதிரியான தன்மையிலையும், நுட்பக்கலை என்பது அறிவியலின் தாக்கம் சார்ந்த கடினமான கலையாகவும் உருவாகிறது. இது கலை அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அர்த்தமாகவும் வருது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஆரம்ப காலத்தில் கலை அப்படின்றது ஆய கலைகள் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆய கலைகள் அப்படின்னு எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆதி காலத்தில் வந்த மூத்த குடிமக்கள், அதாவது மூத்த குடிமக்கள் அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, மூத்த தமிழர்கள் கண்டறிந்த அந்த கலைகள் தான் ஆய கலைகள் அப்படின்றது. இந்த ஆயம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, மன்றம் இல்லைன்னா கூடம் என்கிற ஒரு பொருள் உண்டு. அதாவது இந்த கலைகளை வளர்க்கிறதுக்கு மன்றம் வைத்த பரம்பரை நம் தமிழன பரம்பரை மட்டுமே. இந்த பரம்பரை பரம்பரையாக இதை பயிற்றுவிக்கு வாழ்வியலோடு கலந்து வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் வரும். தமிழகத்தில் பாரம்பரிய இசை கலைகளை பாதுகாக்கும் பொருட்டு தமிழ்நாடு வந்து இசை மற்றும் நுண்கலைகள் பல்கலைக்கழகம் அப்படின்றது 2013 தான் நிறுவப்பட்டது. அதாவது Tamil Nadu music and fine arts university. இதில் ஜோதிடம் அப்படின்றதும் ஒரு கலையாக இருக்குமானால், நம் கலைன்னு நாம் முடிவு பண்ணலை, கலையாக இருக்குமானால் அரசை எடுத்து நடத்தலாம் அப்படின்றது நம்மளே என்ன பண்ணிக்கலாம், அரசை சொல்லிக் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா மன்றபத்தி பரம்பரை தானே நம்ம பரம்பரை. சரி, இந்த கலை என்பதற்கு பொருள் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, உடல் மற்றும் உள்ளத்தின் திறன்களை ஒருங்கிணைத்து கற்பனை வளத்தை ஊக்குவிப்பது கலை. ஆர்ட் அப்படின்றதுக்கும் இதுதான் அர்த்தமாகுது. பிற உயிரிடமிருந்து மனிதனை தனித்து காட்டுவதே கலை.
அதுலேயும் நுட்பமான தன்மையும் திறமையும் உள்ளடக்கியது கலை. எந்த கலையானாலும் சரி, அதற்குரிய கலை பற்றிய அறிவோ செய்திறனோ சமூக பயன்பாடு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த கலை என்பது சமூகம் சார்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம். கலை என்பது சமூகம் சார்ந்ததாக இருக்கிறது. அழகியல் இல்லைன்னா பார்வைக்கு கவர்ச்சியாக தோன்ற எதுவுமே கலைன்னு சொல்லிக்கலாம். அதே நேரத்தில் இந்த இடத்துல அறிவியல் செழிப்பான விஷயமாக கருதப்படுவது. அறிவியலாக நோக்கும்போது கலையின் தன்மை வந்து அப்படி மாறிடுது. இந்த மனித சமுதாயத்துக்கு மகிழ்ச்சிக்கு உதவுமானால் அதுவே சிறந்த கலை. இந்த கலைக்கு வந்து மனித படைப்பு திறனும் வளர்க்கும் திறனும் அதிகமாக தேவை. இதெல்லாம் கலைக்கு உண்டான ஒரு அம்சங்களாக இருந்தாலும் நம்ம கருத்தரங்கத்தில் வந்து இந்த கலைக்கு உண்டான இலக்கணமாக திருமதி கரூர் சந்திரவரதராஜன் அம்மா எழுதின ஒரு தாட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும், வேறு வழியே கிடையாது. எந்த ஒரு விஷயமும் காலம், இடம், நபருக்கு தகுந்தாற்போல் மாறக்கூடிய தன்மையில் உள்ளதோ அதுவே கலை. கல்வி, அறிவு, அனுபவம், கற்பனை இவற்றின் மூலமாக குறைவாக இல்லைன்னா கூடுதலாக வெளிப்படுகிறதோ அதுவும் கலை. நம்பக்கூடியது அல்லது நம்பக்கூடாதது என வேறுபட்ட கருத்துக்களை தன்னகத்தை கொண்டுள்ளதோ அதுவே கலை. நேரடியாக பார்த்து இல்லைன்னா தொட்டு அறிய முடியாமல் போனதோ அது கலை. உண்மையை அனைவருக்கும் ஒரு சேர நிரூபணம் செய்ய முடியாமல் உள்ளதோ அதுவும் கலை. காலதேச வர்த்தமான யுக்தி சுருதி இதற்கு தகுந்தாற்போல் எது தன்னை மாற்றி அமைத்துக் கொள்கிறதோ அதுவும் கலை. புலன்களால் அறியப்பட முடியாமல் புலன்களுக்கு அப்பால் உணர்வுகளால் மட்டும் எது அறிய முடிகிறதோ அதுவும் கலை. இயற்கையின் பிரபஞ்ச ஆற்றலை சூகுசமாக உள்வாங்கி செயலாற்றும் தன்மையில் எது உள்ளதோ அதுவும் கலை அப்படின்றது ஒரு அருமையான ஒரு இலக்கணம். இதுதான் கலைக்கு உண்டான இலக்கணம் அப்படின்றதே இதுதான். இந்த கலை என்பது தொடர்ந்து கற்றலுக்கு உரியவை. எந்த ஒன்றை பற்றியும் கற்றலுக்கு வரையறை எல்லை எதுவும் இல்லை, அதுவே கலை என்கிறார்கள். கலை என்பது மாறும் தன்மையும் உணர்ச்சி, கற்பனை, அறிவு கலந்து வளரக்கூடியதும் ஒட்டுமொத்த சமூகத்தோடு பயணம் செய்யும் ஆற்றல் உடையது என கொள்ளலாம். இது அருமையா என்ன பண்ணியிருந்தாங்க, கலைக்கு உண்டான இலக்கணம் என்பது இதுதான். இது அம்மையார் அழகாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கலைக்கு வந்து நான் ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சி வச்சுருந்தேன். ஆனால் அம்மையார் வந்து இதுதான்ப்பா கலை அப்படின்ற மாதிரி அவங்க நோட் பண்ணி கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க. சிறப்புமா, சிறப்பு. இதுக்காகவே அம்மாவுக்கு இன்னொரு தடவை thanks சொல்லலாம். அடுத்தல ஆயம் என்பது ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், இல்லை மன்றம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் இந்த ஆயக்கலைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் 64 ஆயக்கலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த ஆயக்கலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து இலக்கணம், எழுத்தாற்றல், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதில் ஒரு 5 விதமான சாஸ்திரங்களையும் உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. எது? நீதி சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம். இதெல்லாம் சாஸ்திரம்னு சொல்லி சொல்லியே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஆய கலைகள் 64 கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் ஜோதிடமும் இருக்குது. அதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அடிக்கோடு போட்டு வச்சுக்கலாம். அப்போ இதுதான் கலை அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது கலைகளுக்கு உள்ளேயே அடக்கம் அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு வரலாமா அப்படின்னாச்சுன்னா சாஸ்திரத்தை பற்றி நம்ம பார்த்து பேசணும்ல. அப்போ இந்த சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு அடுத்தால என்ன பண்ணிக்கலாம், வரலாம், ஒரு முடிவுக்கு வரலாம். ரைட்டுங்களா? அடுத்த ஆடியோவுக்கு வரேன்.